இன்றைக்கி காலையிலே கிளம்பி எங்கள் சின்ன நாத்தனார் ஊருக்கு போயிட்டோம். அங்கே இன்றைக்கி ஒரு விசேஷமான நாள், முருகர் கோவில் கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நேரத்தோட கிளம்பி அங்கே போயிட்டோம். ஒம்பது டு பத்தரை அந்த டைமில் வச்சுருந்தாங்க. விருதாச்சலம் பக்கத்தில் சித்திரி குப்பம் தான்.
அப்புறம் இன்னைக்கு மகா
மகா கந்த சஷ்டி ஆறாவது நாள் இல்லையா, சாமிக்கு நல்லா ஆறு தீபம்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு எட்டரை மணிக்கு மேலே தான் வீட்டை விட்டு கிளம்பினோம். இந்த வயக்காட்டில் நடக்கும்போது எனக்கே இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். ஏன்னா வீடியோக்காக போஸ்ட் கொடுக்கும்போது கொஞ்சம் நீட்டாக நிற்போனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மடக்கி சுருட்டி பிடிச்சிட்டு தான் போய் ஆகணும். இல்லைன்னா வழுக்கிட்டு அடித்து அப்புறம் நடுவில் தான் விழுந்து எழுந்திரிக்கணும்.
கோவிலுக்கெலாம்
ஒரு ஒன்பதரை மணிக்கெலாம் நாங்கள் போயிட்டோம். ஆனால் சாமிக்கு பார்த்தீங்கன்னா கலசத்துக்கு தண்ணி பத்தரை மணிக்கு மேலே தான் ஊற்றுனாங்க. நல்லா சுற்றி வயக்காடு, நடுமுத்தில் சாமி, நல்லா அழகான இடமா இருந்துச்சு. என் நாத்தனாருக்கு இந்த கோவிலில் தான் கல்யாணம் நடந்துச்சு. நல்லா முருகர் வள்ளி தெய்வனோட அழகாக சூப்பராக இருப்பார். சஷ்டி விரதத்தில் முருகர் கோவில் கும்பாபிஷேகம் பார்த்தது மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. கோவிலே ரொம்ப நேரம் போல் இருந்துட்டோம். வீட்டுக்கு கிளம்பி வரதுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தப்போ மணி ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி ஆனதுமே நினப்பு பூரா இங்கே தான் இருந்துச்சு. ஏன்னா ஆடு மாடெலாம் அப்படியே கட்டி கிடக்கும். நம்ம பொழப்பை பற்றி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் நம்ம வந்து ஆட்டு மாட்டை மேய்ச்சி தான் ஆகணும், சாணி அள்ளி தான் ஆகணும், அப்புறம் வயக்காட்டுக்கு தண்ணி காட்டி தான் ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு அப்படி தான் இருக்குது. விரதம் இருக்கிறதுனால அதிகமாக சத்தம் போட்டு பேச முடியல. அதனால என்னுடைய குரல் வால்யூம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஃபோனில் அதிகமாக வச்சு கேட்டுக்கோங்க. அப்படியே பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.